சீரோர் மணிகள் செதுக்கின்றார்கள் செல்லுமே உலகில் வீரன். பாரோர் மணிகளமணி பாரோர் மணிகளமணி ஈரோர் எதிரி தீங்கியோடு வைத்தேன் புவியினோர் காலை ஈரோர் எதிரி தீங்கியோடு வைத்தேன் புவியினோர் காலை வீரன். போர் நானே
நானே தேவலோக வீரன் வீரன், நானே தேவலோக வீரன். எட்டு வருவரை எம்மளம் வளர்ப்பேன், இறக்கமில்லாத ஆட்டிய வதைப்பேன்
எது வருவதை யாரையும் மதிப்பேன், தயக்கமில்லாமல் நானே தேவா. அந்த தேவர்கள் மூவர்கள் யாவரும் போற்றும் நானே தேவா.
வீரன்.
சபையோர்களுக்கு வணக்கம். தேவலோகத்திலே தேவ இந்திரன் பேர் படைத்து காமதேனு, கற்பவிருட்சம், ஐராவதம், சங்குநதி, பதுமதி என்று சொல்லக்கூடிய ஐந்து சுரங்களை கொண்டு நூறு அசுமத யாகத்தை செய்து இந்திர வருஷத்தை பெற்று இந்திரன் என பெயர் படைத்து இந்திராணியை மணந்து தேவ இந்திரன் என தேவர்களுக்கு தலைவனாக தேவ இந்திரன் என தேவலோகத்தை அரசாட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்க அரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை நாட்டியமாட அசுரர்கள் பயமின்றி ஆனந்தத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். டேய் மாதலி,
அழகு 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 தமிழ்நாடே அழகு, என் பாட்டை கேட்டு கூடி
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு அழகு தமிழ்நாடே அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூடியிருக்கும் நண்பர்களும் அழகு, நண்பர்களும் அழகு.
கோட்டையில பறக்கும் அந்த கொடியே அழகு, சண்டல் பக்கம் அமைந்த நெல் செடியோ அழகு.
கோட்டையில பறக்க தேசிய கொடியும் அழகு, அந்த சற்றோர அமர்ந்த நேசடியும் அழகு.
கோட்டையில பறக்கும் அந்த கொடியே அழகு, அந்த சென்ட்ரல் பக்கம் அமைந்த நெல் செடியோ அழகு. சென்னையிலே ஓடும் பூமாரும் அழகு, சென்னையிலே ஓடும் பூமாரும் அழகு.
பூவாரோம் அழகு, நான் குடிக்க போன பிராந்தி கடை பாரோம் அழகு.
நான் குடிக்க போன பிராந்தி கடை பார்.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, என் பாட்டை கேட்டு கூட இருக்கும் நண்பர்களும் அழகு.
காதலரை கட்டி காக்கும் மெரினா அழகு, மெரினா உடன் சேர்ந்த அங்க தெரினா அழகு.
காதலர்கள் கட்டி காக்க மெரினா அழகு, அந்த காதலருக்கு காட்சி தந்த கரினா அழகு.
காதலரை கட்டி காக்கும் மெரினா அழகு, அந்த மெரினா உடன் சேர்ந்த அங்க தெரினா அழகு. என் பாட்டு உடனே
ஓடி வரும் இசையும் அழகு,
என்னை பாட வைத்த அருமை அந்த நண்பர்கள் அழகு.
அழகு அழகு அழகு.
தெரியுமா தெரியுமா?
வாழ்க வாழ்க வாழ்க. டேய் மாதுளி, எஜமான் வருவான் என வழிமேல் விழி வைத்து காத்திருக்கும் இன்று ஏனடா காலதாமதம்?
ஆமா ஆமா ஆமா. ஐயோ பின்ன ஒரு வாரம் தகராறு ஆகி போச்சு எனக்கு என் மனைவி.
தகராறா? என்னடா தகராறு?
அவன் அவன் கப்பல்ல போறான், வானத்துல போறான்.
ஓ, பிறகு என்னடா ஆசை?
எனக்கு ஒரு ஆசை, திருவண்ணாமலை தாண்டலான்னு ஒரு ஆசை,
ஏ, ஏதாவது சாதனை செய்ய வேண்டும் என்று.
ஒரு சாதனை செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை எஜமா.
ஆ, அப்பதானே உலகத்துல ஒரு மனுஷனா மதிக்கணும்னா ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும்.
ஆமா, எங்க மனைவி கிட்ட சொன்னேன், ஏங்க அதுக்கு என்னங்க பண்ணணும் அப்படின்னு.
சரி,
எங்க மனைவி கொஞ்சம் சோறு கட்டி கொடுத்தா நான் போய் மலைக்கு போயிட்டு வந்துடுவேன்.
அப்படி என்றால் நீ என்ன சாதனை செய்யணும்னு ஆசைப்பட்ட? மலைக்கா?
மலை தாண்டி திருவண்ணாமலை தாண்டலாம்,
ஓ, திருவண்ணாமலையை ஒரே தாண்ட தாண்ட போற.
ஒரே தாண்டலாம்.
அடப்பாவி, இப்பேற்பட்ட ஆசையா உனக்கு?
ஆமா ஆ சரி.
தாண்டுவியா?
எங்க வீட்டுல என்ன பண்ணாங்க, ஏமாமா என்ன சோறு கீறு கட்டுமான்னு சொன்னேன்.
அடடே,
அவங்க என்ன பண்ணாங்க, தயிர் சோறு கட்டாங்க.
சாப்பாடு. சரி,
இது கிடையாதுங்க.
சரி,
சரி நேராக போய் மாறா அந்த பஸ் பைபாஸ் நின்று அங்கே பார்த்தா திருவண்ணாமலை போர்டு போட்டு பஸ் வந்து அதில் ஏறி உக்காந்து ஐயா வந்து அது கெட்ட போச்சு.
ஆமா, சரி,
பஸ் பஞ்சரு, வண்டி பஞ்சரு.
கடவுளே, வண்டி பஞ்சர் ஆகி போச்சு.
இங்கே மணி பத்து பதினொன்று ஆகி போச்சு. அப்படியே என்ன பண்ண பன்னெண்டு ஆகி போச்சு.
சரி,
அவர் நல்ல டிரைவர் போடு, ரொம்ப அம்மா நீ திருவண்ணாமலை தாண்ட போற, பரவாயில்ல, நல்ல ஒரு சாதனை புரியணும்.
ஆமா, ஆமா.
நான் வேற பஸ் பிடிச்சி அனுப்புறேன்.
ஏண்டா, ஒரு மனிதனா பிறந்தா ஏதாவது ஒரு சாதனை செய்ய வேண்டும். சரி,
அவர் என்ன பண்ணாரு, வேற பஸ் பிடிச்சி அனுப்புனாரு. நேராக அந்த பஸ்ஸில் போய், ஆனால் மணி கரெக்டாக மணி பதினொன்று
ஆ
போய் பார்த்தா கேட்டு மூடி
பாவி, இரவு. ஓ, இரவுல போய் மலையை தாண்டினா யாராவது பார்ப்பார்களா?
அஞ்சு மணி ஆகி போச்சு. ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்புறம் பார்க்க மாட்டாங்க.
அந்த வாட்ச்மேன் போய் கேட்டேன், ரொம்ப கேட்டு எப்போ பார்த்தாங்க அவங்க, நீ கொஞ்சம் பத்து காலையில் படுத்துட்டு வா, காலையில் தந்து.
ஆ ஓ, காலையில திறப்பாங்க.
ஆமாம், அந்த வாட்ச்மேன் சொன்னான்.
சரி, ஆ ஆ ஓ, குடிசை வீடு.
கொஞ்சம் தூரம் நடந்து போனேன், பார்த்தா ஒரு குடிசை. ஆமாம், அந்த குடிசை ஒரு கதவை தட்டினேன், ஒரு அறியாத பொண்ணு ஏன்னு வந்தான்.
ஆ ஓ, அந்த குடிசை வீட்டுல இருந்து ஒரு அறியாத பெண்ணு எழுந்து வந்து கதவை திறந்தாங்க.
ஆமாம், என்னங்க என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு பரவாயில்ல ஏம்மா இங்கே படுத்துக்கிறேன், நான் காலையில் எழுந்து போயிடமா, நான் திருவண்ணாமலை தாண்ட வந்தான் லேட் ஆகி
ஆ ஆமா, ஆ ஆ அடிடி.
பரவாயில்ல, மூணு
ஆ ஆமா. ஆ
சொல்லிட்டு என்ன பண்ண, வாய் பட்டேன்.
ஆ
ஒரு மணி பன்னெண்டு ஒன்று ஆச்சு. மழை ஜோன்.
இரவு. ஆ பிறகு?
ஐயோ யாரு ஐயோ மழை எம்ம உள்ள வந்து
ஆ ஆமா. அடிடி உள்ள வந்து படுத்துக்கோ.
கொஞ்சம் ஒரு மணி ரெண்டு ஆச்சு.
ஆ ஆ ஆ தப்பு இல்லை.
நீங்க கீழே படுத்துன்னு கட்டில் மேலே என் கூட படுத்துக்கோ, குறுக்கிற தலகாணி போட்டேன். அவன் கூட படுத்து போய்
ஆ ஏண்டா ஒரே பாயில ரெண்டு பேரும் படுக்கிறீங்க, குறுக்க தலைகாணி போட்டீங்க.
அவ கேட்குறா, ஏய் தலைக்காணி தாண்டி வந்து எனக்கு தொடாத பொட்ட, நீ எங்கிட்ட திருவண்ணாமலை தாண்ட போற.
ஆ ஆ ஆ இதெல்லாம் உனக்கு தேவையா?
எந்த காலைக்கு எந்த காலை போகணும்?
எந்த நான் ஏண்டா வர்றதுக்கு காலதாமதம் கேட்டா என்ன கதை சொல்ற?
மேல்ட்டு வையா, மேல்ட்டு வைனா, மேல்ட்டு வைனா, மேல்ட்டு வைனா, மேல்ட்டு வைனா.
என்ன என்ன கதை சொல்ற?
கேள்வியா தப்பா விட்டுட்டேன், செல்போன் வச்சு செல்போன் விட்டுட்டேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஏய், ஏனடா வருவதற்கு கால தாமதம் கேட்டா கட்டுக்கதைய கொட்டி கொட்டி அழகிற கம்நாட்டி.
ஆமா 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 ஆ
டேய், அதை விடு. அடுத்தது அனுதினமும் நடப்பது என்ன இங்கே?
இங்க அங்க
நாட்டியம். அரம்பை மேனகை ஊர்வசி திலோத்தமை சீக்கிரம் அழைத்து வா.
ஏய்
உலக போற்றும் நன்மையுடன் சாற்றும் எங்கே தேவராஜா தங்கமன ராஜா, எங்கே தேவராஜா தங்கமன ராஜா.
அருமை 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 அருமை.
உலக போற்றும் எவர்களை காட்டும் எங்கே தேவராஜா தங்கமன ராஜா, எங்கே தேவராஜா தங்கமன ராஜா. அவர் எங்கே தேவராஜா தங்கமன ராஜா, எங்கே தேவராஜா தங்கமன ராஜா. நாட்டியமாடு நாகல பிறந்தோம், மூவுலக போற்றும் தேவர்களை வாட்டும் எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
அருமை ஊர்வசி மேனகை நாட்டியமாட தங்களுக்கு நாட்டியமாட.
அரம உருவத்தி மேனகையோடு நாட்டியம் ஆட, நாங்கள் நாட்டியம் ஆட.
அரமை ஊர்வசி மேனகை நாட்டியமாட தங்களுக்கு நாட்டியமாட. அனைவரும் ஒன்றாய் கூடி கூடி மகிழ்வோம், மனதை கூடி மகிழ்வோம்.
அவர் எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
தேவாதி தேவா, நீ தேவர்க்கெல்லாம் தலைவா. அரம்பை, ஊர்வசி, மீனகா, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நான்கு நாட்டிய மாத மனதார வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
இந்த பொன்னான பூமியில் பெண்ணாக பிறந்த நீங்கள் அனைவரும் பூவோடும் பொட்டோடும் புகழோடும் வாழ்வ என மனதார வாழ்த்தினேன்.
வக்கீல வக்கீல
எழுந்திரு.
ஸ்ரீகாந்த் வாங்கடா
ஏய் அரம்பா,
சுவாமி.
அனுதினமும் நடக்க வேண்டியது என்ன?
ஐயோ எப்பா பல்லுடா உனக்கு.
அருமை அருமை. ஏண்டா அனுதினமும் என்ன நடக்கும் இங்க?
எல்லாம் வேலை நடக்கும் நாட்டியம்.
நாட்டியம் சீக்கிரம் ஆரம்பமாகட்டும்.
ஆ, யாரும்மா முத முத காட்ட போறது?
ஏய், முதல்ல நான் தான் காட்ட போறேன்.
சரி, மூணுத்தையும் காட்டு.
நான் காட்டிட்டு போயிடுவேன்.
நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏய்
ஆடல், அபிநயம்,
ஆடல் அபிநயம். ஏ ஆடல் பாடல் அபிநயம்.
ஆ அதுக்குள்ள தப்பா நினைச்சுக்கிற.
என்கிட்ட மொட்டை ஏய் என்கிட்ட மொட்டை மொட்டையா பேசுன்னு வச்சுக்க, என் மவனை பட்டை பட்டையா கொடுத்துருவேன்.
ஆ, பட்டை பட்டையா நீ பட்டை பட்டையா கூத்துனா நான் கொட்டை கொட்டையா.
இந்த காட்டுட்டுமா?
ஆ, நீ காட்ட காட்ட எங்க ஐயாக்கு அப்படியே.